Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில பல வலிகள் நம்மளை துரத்தும், சோதனைகள் ஆட்கொள்ளும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் வெல்லக்கூடிய சக்தி இறைவன் என்னிடத்துல கொடுத்திருக்காரு. வென்று வரக்கூடிய ஒரு தருணத்தை இறைவன் எனக்கு கொடுத்திருக்காரு. அதை பயன்படுத்தி வென்று வருவேன், அதன் பயன்படுத்தி சென்று வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நிகழ்வை மனதுக்குள்ள வச்சுக்கிட்டா உங்க எல்லாருக்கும் வெற்றிகள் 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 நிச்சயம். கண்டிப்பா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குந்தவி நாச்சியார், குந்தவி ராஜியார் அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவருடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்க்க போறோம். முன்பிறவி ஆத்மா என்ன சொல்ல விரும்புது, குந்தவி அவர்களுடைய முன்பிறவி ஆத்மா சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, அவருடைய காலகட்டங்கள்ல எப்படி வாழ்ந்தார், ராஜராஜ சோழன் அவர்களுடைய சகோதரி குந்தவி தேவி அவர்களுடைய நினைவு என்ன அப்படிங்கிறத முழுமையா பார்க்க போறோம். குந்தவி நாச்சியார் அவர்களுடைய நினைவை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம், வரலாற்று சிறப்புமிக்க இவர்களுடைய வீடியோ கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த வீடியோஸ் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துறோம். ரொம்ப ரொம்ப ரிஸ்கான வீடியோஸ்கள் இது. கண்டிப்பா இதற்கு நீங்க பெரும்பாலான ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா ஏதோ வீடியோஸ் 1 மில்லியன் 2 மில்லியன்ஸ் போயிட்டு இருக்கு. பட் வந்து நம்மளுடைய இந்த கஷ்டத்துக்கும் நம்மளுடைய இந்த உழைப்பிற்கும் தகுந்த வியூஸ் போகல அப்படின்னாலும் நீங்க மனசு வைத்தால் கண்டிப்பாக முடியும். கண்டிப்பா லைக் பண்ணிட்டு பாருங்க. வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்க தயவு செய்து அப்படின்னு கேட்டுக்கிட்டு இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம் வாங்க. குந்தவி தேவியுடைய முன்பிறவி ஆத்மா கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தலை. இது மூட நம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு அல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு. இது நம்பிதான் ஆகணுங்கிறது எந்த கட்டாயமும் கிடையாது. வாங்க போலாம். ஹாய் வணக்கம் குந்தவி நாச்சியார் சுந்தர சோழர். ஹாய் வணக்கம் குந்தவி நாச்சியார் சுந்தர சோழர். குந்தவி நாச்சியார், இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய மறுபிறப்பு இருக்கா இல்லையா? குந்தவி நாச்சியாருடைய மறுபிறப்பு இருக்கா இல்லையா? குந்தவி நாச்சியார், குந்தவி நாச்சியார் மதம் மாறியது உண்மையா? குந்தவை நாச்சியார் மதம் மாறியது உண்மையா? குந்தவை நாச்சியார் மதம் மாறிய விஷயங்கள் உண்மையா? உண்மையிலேயே மதம் மாறி தான் இறந்தீங்களா?
எந்த சூழ்நிலையில அந்த மதமாற்றம் நடந்தது? எந்த சூழ்நிலையில அந்த விஷயம் நடந்தது? குந்தவைநாச்சியார், உங்ககிட்ட தான் கேட்கிறோம். எந்த சூழ்நிலையில அது நடந்தது? எந்த சூழ்நிலையில அது நடந்தது? குந்தவைநாச்சியார், உங்க குரலுக்காக காத்துட்டு இருக்கோம். எந்த சூழ்நிலையில அது நடந்தது? எதற்காக அது நடத்தப்பட்டது? உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? அருள்மொழிவர்மன் அவர்களுடைய ஆத்மா இப்ப எங்கே இருக்கு? எத்தனாவது பிறவியில இருக்கு? அருள்மொழிவர்மன் அவர்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு? இப்ப எத்தனாவது பிறவியில இருக்கு? உங்களுடைய சகோதரர் அருள்மொழிவர்மன் அவர்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு? ஆதித்ய கரிகால சோழனுடைய பிறப்பு எத்தனாவது பிறப்பு? அவர் எங்க இருக்காரு? அவருடைய ஆத்மா எங்கே இருக்கு? உங்கள் அண்ணன் ஆதித்ய கரிகால சோழர் அவருடைய ஆத்மா பிறப்பு எங்கே இருக்கு? ராஜராஜ சோழன் அவர்களுடைய வாரிசுகள் எத்தனை? அவங்களுடைய வாரிசெல்லாம் எங்க இருக்கு? ராஜராஜ சோழன் அவர்களுடைய வாரிசு என்ன ஆச்சு? எங்கே இருக்கு? ராஜராஜ சோழன் அவர்களுடைய வாரிசு என்ன ஆனாங்க? எங்கே இருக்காங்க? எத்தனை வாரிசுகள் அவருக்கு? ராஜராஜ சோழன் எழுப்பிய அந்த தஞ்சை பெரிய கோயிலுடைய அந்த பணியில உங்களுடைய பங்களிப்பு எப்படி இருந்தது?
ராஜராஜ சோழன் வெற்றிக்குரிய ஒரு அரசனாக திகழ்வதற்கு காரணம் வராகியம்மன் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வராகியம்மனை நீங்க வழிபட்டீங்களா? அந்த வராகி அம்மனை நீங்க வழிபட்டீங்களா? அந்த வராகி அம்மனை வழிபடும் முறை என்ன? வராகி தாயை வழிபடும் முறைகள், உண்மையான முறைகள் என்ன? வராகி தாயை வழிபடுவதற்கான உண்மையான முறைகள் என்ன? வராகி தாயை வழிபடும் உண்மையான முறை. உங்கள் தந்தை சுந்தர சோழர் அவர்களுடைய ஆத்மா என்ன ஆச்சு? அந்த ஆத்ம நிலை என்ன? அவரு இப்ப பிறவியில இருக்காரா? உங்கள் தந்தை சுந்தர சோழருடைய பிறவி இருக்கா? அவருக்கு பிறவிகள் இருக்கா? அவருடைய ஆத்ம நிலை என்ன? அந்த அரண்மனையில் நடந்த மர்ம விஷயங்கள் வெளிவராமல் இருக்க காரணம் என்ன? அந்த மர்ம விஷயங்கள், அரண்மனை என்ன ஆனது? அரண்மனையில் வெளிவராத விஷயங்கள் என்ன? அரண்மனையில் மறைக்கப்பட்ட விஷயங்கள் என்ன? குந்தவை நாச்சியார், அப்படி ஏதாவது விஷயங்கள் அரண்மனையில் நடந்த விஷயங்கள் உங்களால் சொல்ல முடியுமா? அரண்மனையில் மறைக்கப்பட்ட பல விஷயங்கள் உங்களால் வெளிக்கொண்டு வர முடியுமா? அரண்மனையில் மறைக்கப்பட்ட பல விஷயங்களை உங்களால் வெளிக்கொண்டு வர முடியுமா குந்தவை நாச்சியார்? அரண்மனையில் மறைக்கப்பட்ட பல விஷயங்களை உங்களால் வெளிக்கொண்டு வர முடியுமா குந்தவை நாச்சியார்? அரசவையில் உங்களுடைய பங்களிப்பு எப்படி இருந்தது? அரசவையில் உங்களுடைய பங்களிப்பு எப்படி இருந்தது? அரசவையில் நீங்கள் என்ன பதவியில இருந்தீங்க? அரசவையில் நீங்கள் குந்தவை நாச்சியாருக்கு பல தந்திரங்கள் தெரியும். அப்படி ராஜதந்திரங்கள் அறிந்தவை கற்றவை எல்லாமே குந்தவை நாச்சியாருக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லப்படுது.
ராஜராஜ சோழனால் வளர்க்கப்பட்ட ராமாயிக்கு ராஜராஜ சோழனால் வளர்க்கப்பட்ட ராமாயி என்ன ஆனாங்க? அவங்களுடைய ஆத்ம நிலை என்ன? அவங்க எப்படி ராமாய்க்கு திருமணம் நடந்ததா நடக்கலையா? ராஜராஜ சோழன் வளர்ப்பு மகள் ராமாய்க்கு திருமணம் நடந்ததா நடக்கலையா? ராஜராஜ சோழன் வளர்ப்பு மகள் ராமாய்க்கு திருமணம் நடந்ததா நடக்கலையா? சமையல்கார பெண் தங்கம்மாவிற்கும் ராஜராஜ சோழனுக்கும் இடையில் ஏற்பட்ட பகை எப்படி ஏற்பட்டது? ஒரு சமையல் பெண்ணாக வந்த தங்கம்மாள் எப்படி அரசனை எதிர்க்கும் தைரியம் அவருக்கு எப்படி வந்தது? அந்த தைரியத்தை கொடுத்த நபர் யார்? அரண்மனையில் சமையலுக்காகவும் வாராகியம்மன் பூஜைக்காகவும் வந்த தங்கம்மா ஆதித்ய கரிகாலனுடைய இறப்பு மர்ம இறப்புன்னு சொல்லப்படுது. இறப்பு சதின்னு சொல்லப்படுது. அந்த சதி எப்படி நடந்தது? அவர் செல்லும் பொழுது நீங்கள் கடைசி கடைசி காலத்தில் குந்தவை நாச்சியார் தங்கிய இடம் எது? கடைசி காலத்தில் குந்தவை நாச்சியார் தங்கிய இடம் எது? கடைசி காலகட்டங்களில் குந்தவை நாச்சியார் தங்கிய இடம் எது? அவர் அன்றைய காலகட்டங்களில் உங்களுடைய உடை அலங்காரங்கள் எப்படி இருந்தது? உங்கள் உடை வடிவமைப்பாளர் யார்? அன்றைய காலகட்டங்களில் உங்களுடைய உடை அலங்காரம் எப்படி இருந்தது? உங்கள் உடை வடிவமைப்பாளர் யார்? உங்கள் உடை வடிவமைப்பாளர் யார்? மக்களுக்கும் உங்களுக்கும் ஒரே வடிவமைப்பாளரா, இல்லை மக்களுக்கு வேறவங்களா?
அன்றைய காலகட்டத்தில் நீங்கள் சைவம் அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையிலேயே நீங்கள் வந்து சைவ உணவை மட்டும்தான் எடுத்துக்கொண்டீங்களா? சைவ உணவு மட்டும்தான் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சைவம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்மையா? சைவ உணவு மட்டும்தான் சாப்பிட்டீங்களா? உண்மையிலேயே நீங்கள் சைவமா குந்தவி நாச்சியார்? நீங்கள் சைவமா அசைவமா? குந்தவி நாச்சியார், நீங்கள் சைவமா அசைவமா? ராஜராஜ சோழன் அவர்களுடைய இறப்பு எப்படி நடந்துச்சு? தற்கொலையா, இல்லை வந்து சதியா, இல்லை அவர் வந்து தெரியாத கோபுரத்திலிருந்து விழப்பட்டதாக சொல்லப்படுது, அது உண்மையா? ராஜராஜ சோழன் அவர்களுடைய இறப்பு எப்படி நடந்தது அவர்கள் அப்படின்னு குந்தவையால் சொல்ல முடியுமா? குந்தவை அவர்களால் இது வெளியிடப்படுமா? அவருடைய இறப்புக்கான மர்மம் என்ன? அவர் எப்படி இறந்தார்? உண்மையிலே அவரை யாராவது பழி வாங்கினாங்களா, இல்லை இது தற்செயலாக நடந்த விஷயமா, இல்லை அவராக எடுத்த முடிவா? உங்களுடைய கணவருடைய ஆத்மா எங்கே? உங்கள் கணவருடைய ஆத்மா எங்கே? அவருடைய ஆத்மா இருக்கக்கூடிய இடம் என்ன? எத்தனாவது பிறவி? உங்களுடைய கணவருடைய பிறவி எத்தனாவது பிறவி? உங்கள் கணவருடைய ஆத்மா எங்க குந்தவி நாச்சியார்? உங்கள் அன்பு கணவரின் ஆத்மா எங்க பயணிக்குது குந்தவி நாச்சியார்? குந்தவை நாச்சியார் உண்மையிலேயே பேரழகியா? குந்தவி நாச்சியார் அவர்கள் வந்து உண்மையிலேயே பேரழகியா, இல்லை அவருக்காக வரையப்பட்ட ஓவியங்கள்ல இருக்க மாதிரி இருப்பாங்களா, இல்லை குந்தவி நாச்சியார் எப்படி இருப்பாங்க? குந்தவி நாச்சியார் அவர்கள் வந்து கலரா இருப்பாங்களா? அதாவது வந்து நிறங்கள் எப்படி இருக்கும்?
ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். இன்னும் குந்தவை நாச்சியார் அவர்களிடம் நீங்கள் ஏதாவது கேள்விகள் கேட்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you so much. நன்றி, வணக்கம் குந்தவி நாச்சியார். நன்றி, வணக்கம் குந்தவி நாச்சியார். குந்தவி நாச்சியார் அவர்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.